அனைவருக்கும் வணக்கம் ஆய் புவன் அலைக்கும் சர்வ மத அனைப்பிற அமைப்பினராக நாங்கள் தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய ஒளிமியங்கள் என்ற தலைப்பிலே ஒரு பெரிய மாகாநாட்டை நடத்துவதற்கு எண்ணியும் அதற்கான வழிவகைகளை திட்டமிட்டு கொண்டும் இருக்கின்றோம் அதன் பிரகாரம் வருகிற ஒக்டோபர் மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை இந்த மகாநாடு ஆரம்பிக்க இருக்கிறது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்திலே அதை நடத்துவதாக உத்தேசித்துள்ளோம் அதன் பிரகாரம் எங்களுடைய நாட்டிலே இன மத சம ஒற்றுமைகளை நோக்கி எமது கடந்த கால பயணங்கள் இப்பொழுதும் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற வகையில் நாம் பெருமைப்பட வேண்டிய உடயம் அதற்காக சர்வ மத மகாநாட்டை நடாத்துவதற்கு உத்தேசித்துள்ளோம் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாங்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதற்கான காரணம் எங்களுடைய ஜால் மாவட்ட சர்வமத பேரவையால் ஒரு சர்வமத மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் தேசிய ஒற்றுமையை நோக்கி நம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் என்ற கருப்பொருளிலே இந்த மாநாட்டை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம் வருகின்ற ஒக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை ஜாழ்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்திலே காலை ஒன்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை இந்த சர்வ மத மாநாடு நடைபெற இருக்கின்றது இதற்கான எல்லா ஆயத்தங்களையும் நாங்கள் இப்பொழுது செய்து வருகின்றோம் இந்த கருப்பொருளுடைய நோக்கத்துக்கேற்ப எங்களுடைய நாட்டிலே ஒற்றுமையை உருவாக்குவதற்கு நமது நாட்டிலுள்ள நான்கு பிரதான சமயங்களும் தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் அதாவது நான்கு பிரதான சமயங்களிலேயும் இருக்கின்ற இந்த சமய விழுமியங்களை எல்லா மக்களும் பின்பற்றி வாழ்ந்து உண்மையான ஒரு ஒற்றுமையான ஒரு நாட்டை மக்களை உருவாக்குவதற்கு நாங்கள் எவ்வாறு எங்களுடைய பங்களிப்பை செய்யலாம் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது குறிப்பாக எங்களுடைய நாட்டினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது எத்தனையோ வேதனைகள் கவலைகள் இழப்புக்கள் பகைமைகள் பழிவாங்கல்கள் என்றெல்லாம் எவ்வளவோ காயங்களோடு எங்களுடைய நாட்டின் வரலாறு கடந்து கொண்டிருக்கின்றதென்றால் அதற்கு காரணமாக இருப்பது இந்த சமய விழுமியங்கள் அனுசரிக்கப்படாத தன்மைதான் எல்லா சமயங்களும் இந்த ஒற்றுமையை அன்பை இரக்கத்தை மன்னிப்பைத்தான் வலியுறுத்துகின்றன ஆகவே இந்த சமய விழுமியங்கள் எல்லா மக்களாலும் எல்லா இன மத மக்களாலும் வாழப்படுகின்ற பொழுது ஒரு நிறைவான ஒரு ஒற்றுமையை நாங்கள் எல்லாரும் நிச்சயமாக அனுபவிக்க முடியும் ஆகவே இதற்காக எங்களுடைய ஜால் மாவட்ட சர்வமத பேரவை என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் சிந்தித்ததன் விளைவாகத்தான் இந்த சர்வமத மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே ஊடகவியலாளகிய உங்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த மாநாட்டை பற்றி எல்லா மக்களுக்கும் தந்து இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் கலந்து கொண்டு அதனூடாக எங்களுடைய எதிர்காலத்திலே இந்த தேசிய ஒற்றுமையை நோக்கி எங்களுடைய சமய விழுமியங்களை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்விலே இனம் கண்டு வாழுவதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டுமென்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இந்த மாநாடு நல்ல முறையிலே நடப்பதற்கு உங்கள் எல்லாருடைய அன்பான ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் ஆய் தேர்வான் சரணாய் அபி யாப்பனே அந்த ஆகமிக்க கமுட்டு ஹேத்தியேட்டர் விசேஷேன் அபே ஸ்ரீலங்காவுத்துள்ள ஜாத்தியின் சுத தாவைய கமுத்துக்கம் வரதனை கிரியும் சந்தகா අපේ ආගමික නායක තුමන්ලාගේ සහභාගිත්වෙන් අපේ යාපනයේ තිරුවල්ුවර් කියන සම්මන්ත්‍ර සාලාවේ විශේෂ සමුළුවක් පවත්වනවා අපේ ලංකයන් හැටියට එකමුතුකම සාමය සමගිය ඇතිකරවීම සඳහා ආගමික වශයෙන් ඉටුවී විතු කාරිභාරය හා ආගමික උපදේශනයන් පිළිබඳු දැනුමත් කිරීමක් සිද්ධ කරමින් විශේෂ සමුුවක් හැටියට තමයි අපි යපන මේ පවත්වන්නේ විශේෂයෙන් අප ලෝකයටම දෙන ආදර්ශයක් තමයි අපි නොයෙක් නොයෙක් විලියෙන් ආගම් වසයෙන් ජාතික වශයෙන් හෙමතං කුල හැටියටත් එනත් තම් වෙනත් වෙෙනත් මනුෂ්‍ය වර්ගයා හැටියටත් අපි නොයෙක් බෙදී මැතිකරගෙන ජීවත්වයෙන් ජාතිී ැටියට පත් වෙලා තියෙනවා විසින් ඒ අසම ගිය නැති කරන්නටත් ජාතික වශයෙන් අපි එකමුතු වෙන්නේ කොහොමද කියන එකත් Então, Pfundi, ි විශේසයෙන් බෞද්ධ දර්ශනය අනුව ඉදිරියට දක් තියන යම් යම් ධර්මකාරණ ඔස්සේත් එවගේ අපේ සියලුම හින්දුූ කතෝලික ඉස්ලාම් මේ සියලුම ආගම්වල සාරය එකතු කරගෙන අපි ජනතාවක් හැටියට කොහොමද අපි මනුසත්්‍යයට තියෙන වටිනාකම් මනුස්සවය හැටියට අපි කොහොමද එකමතුකමින් කටයුතු කරන්නේ මනුස්සයන්ට තියෙන තැන ආගමතුලින් දීලා තියෙන වටිනාකම්කු මධ්ද කියෙනෙක් උක දද විශේෂයෙන් ජනතාව සීරු දෙනාම ගොඩක් තමන්ගේ කොලය ආගම ජාතිය වඩුවෙන් විශාල වශයෙන් විනාශයන් ඇතිකරගෙන යනවා විශේෂෙන් ජාපනය ප්‍රදේශයට විශාල යම් යම් හානි ඇතිවෙලා තියෙනවා අපි වෙනත් වෙනත් ජාතිකොල ආගම්මතර බෙදීම් ඇතිකර ගන වෙනත් විදිේ දේශපාලන අරමුණු ෂස්් කරගන්න සහකර පිරිස් හැම දෙනාගේම පටු පරමාතයන් නැති කල්ලා. සීලාංකිකයන් හැටට අප එකතු වෙන්න ඕන විදිහ අපි ආගම් හතරින්ම පෙන්නල දෙරු. මේක තමයි අපේ සමුළුවේ පැදහන් අරමුණ මේ සමුළුව තෙල්ලින් බලාපොරොත්තුවෙන් අපි මනුස්සත්වයට නිගා කරන යම් යම් වෙනත් පරස්පරතා දුරු කල්ලා මනුසත්තයට වටිනාකමදදීම. ඒ තමයි ප්‍රදහන වසයෙන්ම අපේ මේ සමුලුවේ තුළ අරමුණ මේක මංහිතන්නේ ලෝකයේ පුරාවටම ප්‍රචලෙන්ට වේවි මොකද අපි අපේ මේ පුචි රට්ට ලංකාව තුළ අපි ආගමික වසයෙන් මේ බෙදීම් ඇැති කරලා එ වගේම සියලු ජනතාව ලංකිකයන් හැටට එකමොතු කරන්නට යම් විඩියේ පණිවිඩයක් යනවනං ආගම් හතරෙන්න ඒක මංහිතනය ලෝකේයටඇදම දෙන ලොකු සාමයේ පණිවිඩයක් වෙන එස අපි දන්නම හැම ආගමකම තියෙන්නේ ස්තු වහන්සේ සාමය ලෝකයටම ගෙන ගියා බුදුන් වහන්සේ මෛත්‍රීිය ගෙන ගියා ඉස්ලාම් නබිතුමන් සාමයේ පාණි විඩිය ලෝකයට ගීන ගියා ඒ වගේ අපි හින්දු ආගමේ බගවත් ජීතාව ඉඳලා හැමකම විශේෂයෙන් සාමය පිළිබඳව සංන්දියාව පිළි බඳව තමයි මේ හැම ආගමකම තියෙන හරයක් තියෙනවන හෙමන වටිනාකමක් තියරවනම් ඒ හැම මූලාර්ශයක්ම හේතු වෙලා තියන්නේ. අපි මනුසත්්‍යය තුලින් සාමයෙන් එකම තුකමින් රැඳෙන්න්න. ඉතින් ඒ එකම තුකම ගොඩන ගන්නට අපි සියලු දෙනාම එකවතුමු විශේෂය අපි මාධ්‍ය තනය හැම දෙනාටම අපි කාර්ුණමික වසිහ පාත් කරනවා. මේ පනිිවිඩේ අපි හට පුරාම ලෝකයේ පුරාටම යන්න. අපි ආගමික වශයෙන් මේ එකතු වෙලා සිදු කරන යන්න මේ සම්මේලනය. ඉතාමත් සාර්ථක කරගන්න යාමට හැම දෙනාගේම සහයෝගේ දායකත්තේ ලබාල්ලිනස ඉල්ලා සිටමින්. හැම දෙනාටම තෙරවන්සරණ. சிவ ரன் தேவி ரகுவாரியை பிரார்த்தனா தரணும் நமது நாட்டுக்கு தெருவான் சார் நாய் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் ஆய்பவன் யாழ் மாவட்ட சர்வ பேரவை பல வகையான வேலை திட்டங்களையும் பல வகையான சேவைகளையும் செய்து கொண்டு வருகின்றது அந்த வகையில் யாழ் மாவட்ட சர்வ பேரவை ஒரு தேசிய சர்வமத மகா நாடை நடத்துவதற்கு தீர்மானித்து அந்த மகாநாட்டினுடைய நோக்கமாக கருப்பொருளாக தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழி சமய விழுமியங்கள் என்ற துணிப்பொருளில் இந்த மகாநாட்டை நடத்த தீர்மானித்திருக்கின்றது இந்த மகாநாடு எதிர்வரக்கூடிய ஒக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் பௌத்தர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் என்று நான்கு சமயம் பிரபல்யமாக வாழக்கூடிய நாங்கள் சமயங்கள் என்ற அடிப்படையில் வேறுபட்டிருந்தாலும் நாங்கள் மனிதன் என்ற இனத்தில் ஒன்றுபட்டிருக்கின்றோம் எனவே எல்லா சமயங்களும் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொரு மனிதனையும் நல்வழிப்படுத்துகின்றது அந்த வகையில் நாங்கள் பின்பற்றக்கூடிய ம நாங்கள் பின்பற்றக்கூடிய சமயங்களை நல்ல முறையிலே பின்பற்றுவதுடன் ஏனைய சமயங்களை மதித்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும் இந்த மகாநாட்டில் நான்கு சமயங்களும் மிக முக்கியமான சமயங்களினுடைய கருத்துக்களை முன்வைக்க இருக்கின்றது எனவே இந்த மகாநாட்டுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் இந்த மகாநாட்டுக்கு உங்களுடைய பங்களிப்பை நாங்கள் எதிர்பார்க்குகின்றோம் நாங்கள் பின்பற்றக்கூடிய சமயங்களை முழுமையாக பின்பற்றி ஏனைய சமயங்களை மதித்து அனைவரும் இலங்கையர்களாக வாழ்வதற்கு இந்த மகாநாடு உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் யாழ் சர்வ மத பேரவையின் சார்பாக நம்புகின்றோம் எனவே இந்த மகாநாட்டுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம் நன்றி வணக்கம் எங்களுடைய ஜனாதிபதியுடைய யாழ்ப்பாண விஜயத்தின் பொழுது அவருடைய நிகழ்ச்சிகளிலே சர்வ மத அங்கத்தவர்கள் மத குருக்கள் கலந்து கொண்டோம் நான் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற கடவுச்சீட்டு ஆரம்ப நிலையத்தில் நடை நிகழ்விலே நாங்கள் நான்கு மத தலைவர்களும் கலந்து கொண்டோம் மண்டதீவிலே நடைபெற்ற சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்ப வைபவத்திலும் நான்கு தலைவர்கள் கலந்து கொண்டோம் ஆனால் நீங்கள் மயிலிட்டியிலே தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதை நானும் பின்னர் தான் அறிந்தோம் அதற்கான காரணம் என்னவென்று எங்களுக்கு தெரியாது ஆனால் பத்திரிகைகள் ஊடகங்களிலே அந்த தலைவர்கள் முதலிலே அழைக்கப்பட்டு பின்னர் அவர்கள் வர வேண்டாம் என்று சொல்லப்பட்டதாக அறிந்தோம் ஆனால் அதற்கான උන්மைයාන කාරණ මෙන්නමபද நாங்களில் எங்களுக்குකාද පැටි தெரியாද. ඉනිමල්තා අද පෙටිය කාරணසයනාங்கள் ආරාය වඩී කර. විශේෂයෙන් මංහිතන්නේ සර්වාගමි නායිකතුමල්ලාට අපිට ආරාධනා තිබ්බාමේ ජනධපත්තුමාගේ වැඩසටහන පිළි බඳව. ඒ වැඩසටහනේදී අපි ආගිමි කනාය එකතුමල්ලා හැටිය අපි හතර ආගම් හතරෙන්ම නියෝජනය කරගෙන ඒ වැඩ සටහන්ුවට ගියා. විශේෂයෙන් මංකි දන්නවා තයිටත් තිස්ස විහාරය හාමුදුරෝ වැඩම කරන්ට යදුුණාඒ. ඒක විශේ සාරාතනාවක්කත් එහෙම නැතුව ජනාධිපත්තුමන්ගේ පෙළ මිවිමක්කත් එහෙම නෙවෙයි ඒ හාමුදුරන්ට ඕන කෙනකුට පුළුවන්කම තියෙනවා ියම් කිසි උත්සවලට වියම්කිසි වැඩ සටහනකට එන්න යිතිය තියෙනට ඒ හාමුදුරෝ ඇැවිල්ල හිටිය. තිය ආවට පස්සේ අපි ආගමික නායක තුක් හැටියට හාදුරු කෙනෙකුට එතන මුලාසරය දෙන්න ඕන ඒ නිසා ඒ හාමුදුරුන්ටත් ඒ යාසන පනිවල තිබුණ ඇැතුව විශේෂ මේ අවස්ථාවක් හැටියටවත් ඒ හාමුදුර විශේෂ මේ ජනාධිතුමගිල්ලීමකටාවවත් නෙවෙයි ඒ වැඩසටහන සභාගමසා යාසර පණවලයි කටයුතු කරගෙනගිය. විශේෂෙන් අපි යාපනය අන්තරාගිමික නායකතුමල්ලා හැටියටත් අපි හොදු ජනතාවගේ පිල්ිබඳව මැද අත්තෙලා අපි පුරක්කලතුමා සඳහන් කරා ඉදිරියේදී. අපි බලාපොරොත්තුවවෙන්නේ දයිට ඉඩම් හිමි ජනතාවගේ ඉඩම් කොහොම හරි එයායට සාධාරණයක් ක්‍රෂ්ට කරන්න හොකද බෞද්ධ විහාරයක් නිසා යම්විදිට ලොකු කලපෝලාහ ජනතාවට යම් කිසි ප්‍රශ්නයක් ගැටලුවක් ඇතිවෙනවනන් ඒ ඉතාමත්ම කණගාටජායක දෙයක් මේකට අපි පරජේ මාර්ගයෙන් කැනාධිපත්තුමාටත් අගමැත්තු වීටත් එ වගේම රාජ්‍ය නීති තුන්මට අධිකරනැමුතුමටත් අපි ඉල්ලිම් කරල තිේෙනවා. ඒ සම්බන්ධම නිවැරදිබ සාධාරණයක් ජනතාවට ඉෂ්ට කරන්න කියක. මොකොද අපි කවදාවක්කත් බෞද්ධ සිද්ධස්ථානයක් වෙනුවෙන් ජනතාවට හානියක් කල්ලනෑ ජනතාවගේ අයිතිය වෙනුවෙන් තමයි බුදු හාමුදුරුව කියන්නේ සාමාන්‍ය ජනතාවරුවෙන් පිෙනීසිටපු ශස්ෘු කරෙක් දිගේ ජනතාවගේ ඉල්ලිම් වෙනුවෙන්. නිරන්තරයම ජනතාවගේ අයිතිය තහුරු කරන්න කටිගතු කරනවා. අපි ආගමික නායකතුමල්ලත්. අපි සැලසම් කරල හිටියා මේ තිස්ස විහායට ගිහිල්ල මේ නිරාකරණය කරන්න නමුත් අපි ඒ සදහ අපි සාකච්ඡාවල් කිහිපයක්ම නාග විහාහරස්ථානය පැවැත්තුව ඒ අනුව අපි උත්සහ කරනවා කඩිනමින් අපේ ඉඩම් හිමි පවුල් දහතුනක් ඉන්නවා ටයි්‍යවල. ඒ දහතුන් දෙනාටම ඒ ඉඩම් කඩිනමින් ලබා දෙන්න කටයුතු කරන්නත්. එවගේම විහාරස්ථානය යම් කිසි නිීති්‍යානු කූලව අයිති්‍යත් යෙන න ඒකත් අපි ලබා දෙන්නටයුතු කරන. අනිත්ක යම් ගිසි විදියට බෞද්ධ සිද්ධ ස්ථානයක් හෝ වෙන දෙයක් වෙනුවෙන් ජාතිවාාදයක් ව යම් විදිවිදියට ආගමික ස්වරූපයක් හෝ ගැටුමක් ඇති කරගන්න එක අපේ රට එචර හොඳනෑ අපි හැමෝම සාමකාමී විදියට ජීවන්තෙන්නේ අපි මේක දිහා පටු විදියට බලන්න ඇැතුව. අපි ස්ටීර වෙසඳුවක් ලැබෙනකම් අපි බලාපොරොත්තුවයෙන් ඉවා ජනතාවට ඒ අයිතිය ලබා දෙන්න නිසා පි පිළිබඳව කවුරුවත් කලබලවෙන්න නැතුව මකාම විදිියයට මහිත නධපතුමන් දිට කියලා තියෙනවා මේක රික්මට විසුන්ුවක් ලබා දෙෙනවායි කියනෙක. ඒසා ඒ පිල්බඳු කුරුක්කල්තුමත් දමි ලභාසාාවෙන් සඳහා පැහැදිලි කිරීම සිද්ධ කරයි. නිස හැම දෙෙනටම තෙරවන්සන්නයි නන්න. තයිටි විහාரைිය இடத்தை விட்டு வேறு பொதுමக்குடைய නිලදිල. அந்த விகாரை அமைத்திருக்கிறார்கள் பொதுமக்களுடைய அனுசரணை எதுவும் இல்லாமல் ஒரு பலாத்காரமான விதத்திலே அதை அமைத்தது புலையாகும் அதுக்கு அதுக்காக இனி அந்த அவர்களுக்குரிய இடம் வழங்கப்பட வேண்டும் அதற்காக கட்டப்பட்ட விகாரியை அளிப்பதென்பது இந்த மதத்தவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் அவர்களுக்கு மாற்று காணியை வழங்கியோ பக்கத்தில் வேறு நிலத்தை வழங்கியோ அவர்களுடைய சமாதானமாக இந்த நிலைப்பாட்டை நல்ல வழிக்கு எடுக்க வேண்டும் இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஏற்கனவே நாகவிகாரியிலே ஐயாவுடைய இடத்திலே கலந்துரையாடல்கள் செய்திருக்கின்றோம் அது ஒரு முடிவுக்கு வராத நிலையிலே ஈடுபட்டு கொண்டு போய்விட்டது இருந்தும் மீளவும் இதை பற்றி ஆராய்ந்து ஒரு சமாதானமான நிலையிலே உரியவர்களுடைய நிலத்தை ஒப்படைப்பது கட்டாயமான விடயமாகும் அதற்கு யாது விதமான மறுப்பும் இல்லை அந்த வகையிலே நாங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அண்மையில் சேர்ந்த சுற்றுலாத்துறையை வந்து கச்சரிகள் வந்து ஒரு புனித யாத்திரை தரமாக இருக்கும்போது இந்த ஜனாதிபதி கருத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம் அதே ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன் ஆனால் உண்மையாகவே கச்சத்தீவு ஒரு புனிதமான ஒரு தீவு அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள் ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை ஏனென்றால் அது இந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும் ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை ஏனென்றால் இந்த எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம் ஆகவே இது பற்றிய இறுதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக யாழ் மறை மாவட்டத்தினுடைய கருத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கை அதே வேளையிலே இந்த கச்சத்தீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றதற்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று நான் சிந்தித்த பொழுது அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியினுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு இது இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன் அதை சுற்றுலாத்திரமாக மாற்றுவதென்பது அது ஒரு ரெண்டாம் தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும் முதல் நோக்கமாக கற்றதி கச்சதீவு இலங்கைக்குரிய தீவு அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது நன்றி